இன்னமும் எனக்கு இருக்கணும்னு தான் தோணுது, போகணும்னு தோணலை. இல்லைன்னா நான் அப்பயே எத்தனையோ தர தற்கொலை பண்ணிட்டு சாகணும் நிலைமை தான் அப்படி இருந்துச்சு. நாங்கள் துணியெல்லாம் துவைக்கணும்னா ஒவ்வொரு ஒவ்வொரு டம்ளர் தண்ணி கொண்டு போவோம் பாத்ரூமுக்கு குளிக்க.
துணி துவைக்க,
எங்க அத்தாவோட மவுத்த என்கிட்ட சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஒரு நாளைக்கு 6 வண்டி கழுவணும்.
வண்டி கழுவுவீங்க?
6 வண்டியும் 4 மணிக்கு எந்திரிக்கணும். 4 மணிக்கு எந்திரிச்சு போய் குபுசு வாங்கிட்டு வரணும்.
டிரைவர் தானே வண்டி கழுவுவாங்க. நீங்க ஹலோ வியூவர்ஸ், LifeSTYLE-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய பஜரியா அம்மா நம்ம கூட இன்னைக்கு இருக்காங்க. எதுக்காக இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ 30 வருஷத்துக்கு மேல வந்து kuwaitல வந்து வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அம்மா, மேரி அம்மான்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு காணொலி எடுத்திருந்தோம். அவங்களெல்லாம் ஓவர்டேக் பண்ணி இன்னைக்கு பஜரியா அம்மா வந்து அதையும் தாண்டி இன்னைக்கு இருக்காங்க. அவங்கள பத்தி அவங்கள்ட்ட அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களோட சம்பந்தமான விஷயங்களை தான் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும்மா.
அலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, நீங்க எந்த ஊர், உங்களுக்கு பூர்வீகம் என்ன?
என் பேரு பஜ்ரியா பேகம். எங்கள் ஊர் தஞ்சாவூர். நாங்கள் இருக்கிறது இப்போ அன்பு நகரில்.
அன்பு நகர், தஞ்சாவூர் மெயின் அன்பு நகர்.
ஆமாம் ஆமாம், அன்பு நகர்.
சொல்லுங்கம்மா, எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க kuwaitல?
இங்கே 38 வருஷமா இருக்கிறேன்.
38 வருஷம் ஆச்சு.
ஆமாம்,
38 வருஷமா kuwaitல இருக்கீங்களா?
kuwaitல இருக்கேன். இதே வீட்டில், ஒரே வீட்டில் 38 வருஷம்.
இதே வீட்டுல, ஒரே வீட்டுல 38 வருஷமா.
ஈராக் வாருக்கு முன்னாடியிலேருந்து.
வாருக்கு முன்னாடியே ஈராக் வார்லாம் அந்த அப்போ
அப்போ இங்கே தான் இருந்தேன். ஊருக்கு போகலை.
போகல, போகணும்னு தோணல உங்களுக்கு?
அப்போ இருந்த குடும்ப பிரச்சனைக்கு போகணும்னு தோணலை.
தோணல. அப்போ அந்த போர் சமயத்துல எல்லாம் ஒரே பதட்டமா எல்லாரும் துண்டை காணா துணியை காணான்னு ஓடுன சமயம்.
இருந்துட்டு அந்த சிறு வயசுல வந்து அதெல்லாம் இவங்களுக்கு தோணலை. அப்படி பயமா இருக்கும், அது மாதிரி இருக்கும்னு. இவங்க பிள்ளைங்க எல்லாரும் போயிட்டாங்க. ஆனா பாபா பாபா மகன் பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருந்தாங்க. அதனால நம்மளும் சரி இருக்கணும் அப்படின்னு இருந்துட்டோம்.
அந்த வாரோட இதை விட குடும்ப கஷ்டம் மைண்ட்ல வச்சுட்டு அதை வச்சுட்டு உங்களுக்கு போக தோணல.
ஆமா, பெரிய கஷ்டம். ஆமா, வாரில் வந்து ஒரு 7 மாசம் கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை.
7 மாசமா கரண்ட் இல்ல.
தண்ணி இல்லை அப்படி இருந்துச்சு. நாங்கள் துணியெல்லாம் துவைக்கணும்னா ஒவ்வொரு ஒவ்வொரு டம்ளர் தண்ணி கொண்டு போவோம் பாத்ரூமுக்கு குளிக்க.
துணி துவைக்க, குளிக்க.
ஆமா, டம்ளர்லையும் குடிக்கிற ஜக்குலையும் தண்ணி கொண்டு போவோம் குளிக்கிறதுக்கு. அந்த மாதிரிலாம் சோப்பு போட்டு இப்படி இப்படி தடவிக்குவோம்.
அது சரி. அப்ப குடிக்க தண்ணியெல்லாம்
தடவிட்டு குளிச்சுட்டு வருவோம். குடிக்கிற தண்ணி மட்டும் எங்கேயாவது யாரு விடாது பூட்டி இருக்க வீட்டுக்குள்ள உள்ள குதிச்சு தண்ணி எடுத்துட்டு வருவோம். வீடு இல்லை, ஆள் இல்லாத வீட்டுல
அப்ப ஆள் இல்லாத வீடுகள்லாம் இருந்திருக்கு, எல்லாம் ஓடிட்டாங்க.
எல்லாருமே ஓடிட்டாங்க.
யாரும் ஒரு 100க்கு ஒரு 10 வீடு இருக்கும்.
அப்போ நீங்க அந்த வார டயத்துல இதே இந்த இந்த இதுல இருந்து இதே இடத்துல.
இதே வீட்டுலதான் இங்கதான் இருந்தோம். இந்த ரவுண்டாப்புலதான் எய்த்தாப்புலதான் கேம்ப் போட்டு வச்சிருந்தாங்க ஈராக் வாரில். அந்த ஈராக்காரங்கெல்லாம் எங்களை பார்ப்பாங்க.
ஓகே.
அந்த பைனாக்குலர் மாதிரி வச்சுக்கிட்டு அந்த கீமாவி போட்டுக்கிறது அதெல்லாம் போட்டுக்கிட்டு பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ராணுவ அந்த படைகள் வந்து இங்க தங்கியிருந்தாங்க.
இந்த அடிவாசல்ல தங்கிட்டு இருந்தாங்க. எங்களை பார்ப்பாங்க.
என்ன எதுவும் சொல்லுவாங்களா என்ன?
ஒன்றும் சொல்ல முடியாது, பேசலாம் கூடாது, பேசணும்னா பிரச்சனை ஆகும்னு நாங்க பேச மாட்டோம்.
ம். ஆ
ஆனாலும் நம்ம பார்ப்பாங்க, நம்மளை பார்ப்பாங்க. நாங்க இந்த கார்டன்ல உட்காந்துருப்போம்.
ஆ ஓகே.
நானும் என் ஃப்ரெண்டும் அந்த பிள்ளை வந்து ஒரு 35 நாள்
35 நாள் வந்து எப்படி இருக்கும் உங்களுடைய மனநிலை?
ஆமா, அதனாலதான் அதுக்கு ஆதரவா நானும் எனக்கு ஆதரவா அதுவும்.
அப்போ உங்களுக்கு வந்த புதுசுல அப்போ எத்தனை வருஷம் ஆயிருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு 2.5 வருஷமா என்னமோ ஊருக்கு போற டைம்.
2.5 வருஷம் ஆயிருந்துச்சு. ஊருக்கு போகலான் இருக்கீங்க
போயிட்டு வருவோம், லீவுக்கு போயிட்டு வருவோம்.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்பதான் அந்த இது வருது.
வந்துருச்சு. ஆமா.
இப்போ வந்து 38 வருஷம் ஆச்சு உங்களுக்கு. இப்ப சொல்லுங்கம்மா, இந்த 38 வருஷம் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க இந்த kuwait வாழ்க்கையை பத்தி?
இன்னமும் எனக்கு இருக்கணும்னு தான் தோணுது, போகணும்னு தோணல.
ஊருக்கு போகணும்னு உங்களுக்கு ஆசை இல்லை, ஊர்ல இருக்கணும்.
போகணும்னு தோண இருக்கணும் அப்படியெல்லாம் தோணல.
சரி, எவ்வளவுதான் இங்க நம்ம சம்பாரிச்சாலும்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்மளோட கஷ்டங்களை போக்கணும் இந்த நாடு, பரக்கத்தான நாடு, தரித்திரியத்தை போக்கணும் நாடுன்னு இருக்கணும்னு தோணுது. பிள்ளைங்க எல்லாம் இந்த பிள்ளைங்களோட ரத்தம் பூரா இந்த நாட்டுல உள்ள காசு.
ஓகே, சொல்லுங்க, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கம்மா?
எனக்கு பிள்ளைங்கெல்லாம் கிடையாது.
கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா உங்களுக்கு?
எனக்கு பிள்ளைங்களும் இல்லை, யாரும் இல்லை வீட்டுல.
கல்யாணம் பண்ணல நீங்க?
அத்தா இல்லை, அம்மா இல்லை, யாரும் இல்லை.
எல்லாரும். நீங்க எத்தனை பேருமா நீங்க?
நாங்க 6 பொம்பளை பிள்ளைங்க, தம்பி ஒண்ணே ஒண்ணு.
ஓகே. இந்த மாதிரியான குடும்ப கஷ்டத்துலதான் நீங்க வெளிநாட்டுக்கு வரீங்க.
நான் வந்து
kuwaitல மட்டும்தான் இருந்தீங்களா 38 வருஷமா? வேற
இல்ல 2 வருஷம் வந்து துபாயில இருந்தேன். 85ல என்னோட பயணம் ஸ்டார்ட்.
வெளிநாட்டு பயணம் 85ல தொடங்குது.
85.
இந்த வெளிநாட்டுக்கு இப்போ வந்து 38 வருஷத்துல kuwaitஐ பத்தி உங்களுக்கு போகவே மனசு இல்லை, அந்த அளவுக்கு உங்களுக்கு தோணுது.
ஆமா.
இப்போ எப்பாவது மொத்தம் ஊர்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும்ல?
எனக்கு அந்த மாதிரி தோணலப்பா, யாரும் இல்லையே, என்ன செய்யறது, இருக்கணும்னு தோணல, அங்க போய் இருக்கணும்னு தோணல.
உங்க அக்கா தங்கச்சி சொந்த பந்தம் அவங்களோட.
இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்துல அவங்கவுங்களோட இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். நான் வரும்பொழுதெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாருமே, எல்லாரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அது அது பிள்ளைங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்.
உங்களுக்கு அப்ப சொந்த வீடு இருக்குல்ல இங்க?
இல்ல எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டீங்கன்னா
எல்லாருக்கும் சகோதர தம்பிக்கு கொடுத்தோம்.
பிரிச்சு கொடுத்துட்டீங்க.
ஆமா, தங்கச்சிங்களுக்கு ஒண்ணும் இல்லை.
நீங்க உங்களுக்குன்னு எதையும் எடுத்துக்கல, குடும்பத்துக்காகவே உங்க வாழ்க்கைய அர்ப்பணிச்சிட்டீங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
அல்லாஹ் கிருபை செய்வான், அல்லாஹ் போதுமானவன்.
ஆமீன்.
உங்க மனசுக்கு எல்லாமே நிறைவா நடக்கும்.
இன்ஷா அல்லாஹ்,
இருந்தாலும் உங்க அக்கா தங்கச்சி அந்த மாதிரி பிள்ளைங்களும் உங்களை பாத்துக்கிறாங்க தானே?
இன்ஷா அல்லாஹ். பார்ப்பாங்க, பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை தான். பார்த்துக்குவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு. பார்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா பாப்பாங்க. நீங்க அது கவலைப்படாதீங்க.
அதுக்குதான் இங்க பாபா பிள்ளைங்க என் மேல பாசமா இருப்பாங்க. அவங்களும் சொல்றாங்க, நீ மௌத்தா போனாலும் இங்கதான் மௌத்தா போகணும்னு.
அந்த அளவுக்கு உங்களை இதா இருக்காங்க.
ஆமா ஆமா.
38 வருஷம்னா சாதாரண இது இல்லை. இன்னைக்கு நமக்கு 2-3 வருஷம் கடந்தாலே ஒரு பெரிய மலை மாதிரி இருக்கு. 38 வருஷம்னா சான்ஸே இல்லைம்மா.
இந்த வீட்டு பாபாவும் எனக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. அவ்வளோ உதவி செஞ்சிருக்காங்க. சொல்ல எண்ணில் அடங்க முடியாத உதவிங்க. ஒவ்வொரு பிள்ளைங்களையும் இல்லைன்னா நான் வீட்டுக்கு அதாம வேலை பார்த்து எல்லாரையும் நல்லா கட்டி கொடுக்கணும், நல்லா ரீச்சா இருக்கணும்னு எப்படி இருக்க முடியும்?
முடியாது.
செய்ய முடியாது.
ஆனா இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே செட்டில் பண்ணி இருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ். ஆமா, அதே மாதிரி நானும் அவங்களுக்கு நல்ல பணிவிடை பண்ணோம். நிறைய அவங்களுக்கு ஆஸ்பத்திரியில இருந்து பார்த்தோம். 6 மாசம் நான் ஆஸ்பத்திரி உள்ளே இருந்தேன்.
ம் ம்.
அமேரியில கொரோனால எல்லாம் லாக்டவுன்ல எல்லாம் நாங்க இங்க இல்லை, ஆஸ்பத்திரியில தான் இருந்தோம்.
பாபா கூடயா?
ஆமா,
இப்ப இருக்காங்களா?
அவங்க தான் மௌத்தா போயிட்டாங்க.
இல்ல.
ஆமா, அதனால புள்ள அவங்க மௌத்தா போறது
அதுக்கப்புறம் உங்க பாபா உங்களை பாத்துக்கிட்ட மாதிரி இப்ப அவங்க பிள்ளைங்களும் பாத்துக்கிறாங்களா? எப்படி உங்களுக்கு வித்தியாசம் பாத்துக்கிறாங்க?
பாத்துக்கிறாங்க, பாத்துக்கிறாங்க, பாத்துக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
சரிம்மா, அப்போ பாபா உங்களுக்கு நிறைய பண்ணிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா,
எனக்கு இந்த ஒரு விஷயம் எனக்கு பண்ணது வந்து என்னால மறக்க முடியாது அப்படின்னா உங்களுக்கு எது சொல்லுவீங்க?
என்னோட லைஃப், எனக்கு இப்ப இருக்கிற உசுறு எல்லாமே அவங்க செஞ்ச நன்மைகள் தான். இல்லைன்னா நான் அப்பயே எத்தனையோ தர தற்கொலை பண்ணிட்டு சாகணும் நிலைமை தான்.
அது சரி.
அப்படி இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். பாபா எங்களுக்கு செஞ்சது மறக்க முடியாத விஷயங்கள்னாக்கா எங்க பிள்ளைங்களுக்கும் எங்களுக்கும் நிறையா செஞ்சிருக்காங்க. இடம், எனக்கு ஃபர்ஸ்ட் வீடு இல்லை. அப்போ வந்து இடம் வாங்கி கொடுத்து அந்த இடத்துல வீடு கட்டி கொடுத்தாங்க.
இடம், ஊர்ல இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி கொடுத்தாங்க.
இடத்த வந்து பார்த்து இப்படிதான் வீடு கட்டணும், இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி அவங்களே பிளான் பண்ணி கொடுத்தாங்க.
இங்க உள்ள மெத்தடுக்கு.
ஆமா, அந்த மாதிரி அவங்க பிளான் பண்ணி உனக்கு இப்படி வீடு இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி மெயின் ரோட்லயே வீடு வாங்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி நாங்க வீடு இடத்த வாங்கி அந்த வீடும் கட்டினோம். அந்த வீட்டுல வந்து கட்டின வீட்டுக்கு புதுசா நானும் போறேன், பாபாவையும் கூட்டிட்டு போனேன்.
இங்க இருந்து கூட்டுறீங்க, உடனே மறக்காம வந்துட்டாங்க.
அதெல்லாம் மறக்காம வந்தாங்க. 95ல ஒரு தடவை கூட்டி போனேன், வீடே இல்லை. அப்பதான் இடம் வாங்கி கொடுத்தாங்க. அப்ப ஹோட்டல்ல தங்கியிருந்தாங்க.
வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது இடம் வாங்கியிருக்கும் போது அப்பயே கூட்டிட்டு போயிட்டீங்க.
கட்ட 95ல கூட்டிட்டு போனோம்.
ஹோட்டல்ல தங்க வச்சிருக்கீங்க.
ஆமா, ஹோட்டல்ல தங்க வச்சிருந்தோம்.
ஆ.
தஞ்சாவூர்லயே ஒரு பெரிய ஹோட்டல்.
பாபா மட்டும்தான் வந்தாரா? ஃபேமிலி வேற?
பாபா மட்டும்தான் வந்தாங்க.
ம்.
அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார்.
ம்.
அவரோட அவரும் அவரும் தங்கியிருந்தாங்க.
ம்.
சரின்னு அதோட நாங்க வந்து வீடு இல்லை.
ம்.
அப்ப எங்க வீட்டுக்கு கூட்டி போவையில சொன்னு பாருங்க, எங்க வீட்டுக்கு வர்றேங்கிறீங்க வந்து பழிக்க கூடாது, எங்க வீடு சின்ன வீடு தான், கூரை வீடுப்பா, சின்ன வீடு, கூரை வீடு, இப்படிதான் இருக்கும், அங்க வந்து பழிக்கவெல்லாம் கூடாதுன்னு சொல்லவும் சரின்னு இங்கேருந்து போகும்போதே ஒரு டாக்ஸி, இங்கேருந்து போகையில நாங்கள் ஜாக்வேர் கார்ல போனோம்.
<laughs> ஆ. ஜாகுவார்.
இங்கேருந்து மகன் கொண்டாந்து பிளேனுக்குள்ள எங்களை உட்கார வச்சாங்க.
ஓகே. சரி.
அந்த அவர் வந்து ஏர்போர்ட்ல எஸ்பியா இருந்தார்.
ஆ. ஆ, ஓகே.
அவர் கொண்டாந்து உள்ள கொண்டாந்து பிளேன்ல உட்கார வச்சுட்டாரு ஃபர்ஸ்ட்ல.
ஆ.
அங்க போய் மெட்ராஸ்ல போய் இறங்குனதும் மழை வர மாதிரி இருக்கு, டாக்ஸி பிடிச்சிட்டோம்.
ம்.
அப்ப எங்க வீட்டுல எல்லாம் பெரியவங்க யாருமே கிடையாது.
ஆ.
டாக்ஸி பிடிச்சா அந்த டாக்ஸி எடுத்த அன்ன நேர நிமிஷத்துல இருந்து ஊத்துது மழை.
ம்.
அப்ப இந்த ஜெயலலிதா அம்மா மாநாடு போட்டிருந்தாங்கல்ல தஞ்சாவூர்ல, அப்ப அது மாதிரி இருக்கும்போது தொடச்சிக்கிட்டு டிரைவர் இறங்கி இறங்கி தொடக்க தொடக்க நாங்க உட்காந்து வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வர்றோம்.
ஆ, ஆ. சரி, சரி. ஆ. ஆ.
அப்ப நான் சொன்னேன், இந்த இது கொஞ்சம் எங்க வீடெல்லாம் அங்க கொத கொதன்னு கிடக்கும், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நான் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
சொல்லிட்டு போறீங்க.
சரின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்ப வந்து பார்த்துட்டு நான் கொண்டு போய் நேரா ஹோட்டல்ல தங்க வச்சோம். தங்கியிருந்தாங்க. அப்புறம் நாங்க வந்து இப்படி பார்த்துட்டு இருக்கையில, அப்ப இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நீ என் வீட்டுல வேலை பார்க்குற, எப்படி இருக்கணும், வா உனக்கு இடம் வாங்கி தரேன்னு சொல்லி எங்க அக்கா புருஷனை கூப்பிட்டு இடம் பாருங்கன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி அல்லாஹ் தாலா வந்து சொல்லிட்டு நாங்க இங்க வந்து உம்ராவுக்கு போயிட்டு வந்தோம்.
ம்.
நானு, பாபா, பாபா பிள்ளைங்க, மருமகன் எல்லாருமா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதான் என்னை உம்ரா கூட்டி போனது.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தா
கூட்டி போயிட்டு வரம்போது அப்ப துவா செஞ்சுட்டு வந்துட்டோம். வந்ததுமே இடம் அமைஞ்சிருச்சு.
இடம் ஓகே ஆயிடுச்சு.
ஆமா, இடம் ஓகே ஆயிருச்சு மெயின் ரோட்ல.
ஆ.
சரி வாங்குங்க.
அப்போ என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அப்ப 2,65,000 ரூபாய்க்கு வாங்கினோம்.
அப்பவே?
ஆமா, சரின்னு வாங்கி வீடும் கட்டியாச்சு.
ஆ.
மொத்தம் 15 லட்சம் ரூபாயில முடிஞ்சிருச்சு எல்லா செலவும்.
இப்போ 15 லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கி கட்டியிருக்கீங்க அப்படின்னா
ஆமா, கட்டி கொடுத்தாங்க. எனக்கு 30 தினார் சம்பளம் அப்ப, 1500 ரூபா சம்பளம்.
30,000 சம்பளம். ஆ.
அப்ப அவங்க 15 லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கி கட்டி கொடுத்துட்டாங்க. 97ல வீடு எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்.
முடியவும் அப்ப சொன்னாங்க, வீடு கட்டிட்டியா அப்படின்னு. கட்டிட்டோம் பாவா, கட்டிட்டாங்க, வா போய் பார்ப்போம் அப்படின்னு மறு ட்ரிப்பு நான் போனாலே போவேன்னு பாபா பிள்ளைங்கெல்லாம் சொன்னிச்சு, கூட்டிட்டு போ அப்படின்னு.
ம். ம்.
சரின்னு கூப்பிட்டு வந்து போனா, அங்க போனாக்கா ஓரியன்டல் ஹோட்டல்ல தங்க வச்சிருந்தோம் தம்பியும் அவங்களையும்.
ம்.
இருக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆ.
ஏய் இது என்னடா, வாடா வீட்டுக்கு போய் தங்குவோம் அப்படின்னு.
வீட்டுக்கு வரேன்ட்டு வந்துட்டாரு.
அவங்களுக்கு ரூமு செட் பண்ணி அங்க எல்லாம் செஞ்சு வச்சிருந்தோம்.
ஆ.
அப்ப அங்கேயே இருந்துட்டாங்க. 2 மாசம் இருந்தாங்க.
ம்.
அப்ப எங்க வீட்லயே நாங்க சோறானம் காய்ச்சறது தான் சாப்பிடுவாங்க.
வீட்டுல. ம். நம்ம ஊர் குழம்பு சாப்பாடு இந்த மாதிரி தான்.
ஆமா, அது மாதிரிதான் சாப்பிடுவாங்க. ரோட்ல விற்கிறதெல்லாம் வாங்குவாங்க பிள்ளைங்களுக்கு. வாங்கடா, இந்த பிள்ளைங்க எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாத்தையும் இழுத்துட்டு போவாங்க. அங்க விற்கிற மாம்பழம், வாழைப்பழம் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி அள்ளிட்டு வருவாங்க. நானே திட்டுவேன், ஏன்டா இழுத்துட்டு போய் இப்படி வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, பரவாயில்ல பிள்ளைங்க திங்கிட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி மறக்க முடியாத விஷயங்கள்லாம் நிறைய செஞ்சிருக்காங்க. அது மாதிரி 4 தடவை கூட்டிட்டு போனேன்
ஊருக்கு.
4 தடவை.
உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் நினைக்கிறேன். ரொம்ப பெரிய மனசு எனக்கு இதுக்கெல்லாம்.
தங்கமான மனுஷன். அவ்வளோ பிள்ளைங்க, எங்க வீட்டு பிள்ளைங்க அம்புட்டு, எங்க குடும்பத்துல, எங்க ஃபேமிலியில, அதாவது எங்க அத்தா சொந்தம், எங்க அம்மா சொந்தத்துல, அதாவது ரிலேஷன்ல நிறையா பிள்ளைங்க குடும்பம் வந்து இன்னைக்கு தளர்ச்சி இருக்குதுன்னா பாபால. அவ்வளோ பிள்ளைங்களுக்கு விசா கொடுத்து எல்லாருக்கும் எந்தெந்த வேலைக்கு வேணுமோ அந்தந்த வேலைக்கு விசா எடுப்பாங்க. விசா கொடுத்து அவங்களும் போய்
உங்க சொந்த பந்தம் எல்லாத்தையும்.
அந்த மாதிரி பிள்ளைங்கெல்லாம் வீடே இல்லாத பிள்ளைங்கெல்லாம் இன்னைக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறையா பிள்ளைங்கள எடுத்து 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 அவங்க வருவானுங்க, சம்பாதிப்பானுங்க. என்ன மாதிரி 38 வருஷம் இருக்க மாட்டானுங்க, 10 வருஷத்துல ஓடி போயிடுவானுங்க. அந்த மாதிரி
நான் உண்மையிலே கேட்கும் போது அவரை பத்தி பார்த்தது இல்ல.
சாப்பிட்றதும் எங்க கூட தான் உட்காந்து சாப்பிடுவாங்க இங்கேயே.
இந்த போட்டோல இருக்கிறது தான் அவரு, இவர் தான் பாபா.
அவர் தான். ஆமா, எங்க கூட தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. அவங்க பிள்ளைங்களோட உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்க பிள்ளைங்க சொல்லும், ஏன்ப்பா எங்க கூட உட்காந்து சாப்பிடுப்பா அப்படின்னாக்கா, நீங்க எல்லாம் கொய்த்தீங்க போய் சாப்பிடுங்க, நாங்க இந்தின்னு என் பிள்ளைங்க அத்தனை பிள்ளைங்களையும் உட்கார வச்சு டேபிள் போட்டு எல்லாருமே ஒன்னாதான் உட்காந்து சாப்பிடுவோம். டெய்லி அதே மாதிரிதான் நடக்கும்.
அதே மாதிரி இவங்க அவங்க பிள்ளைங்களும் உங்களை பார்த்துருக்காங்க.
அது மாதிரிதான் பாபா மகளும் நானும் ஒன்னா படுத்திருக்கோம் இப்ப ஒரே ரூம்ல.
ஓகே ஓகே. சரி சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் கேட்கும் போது ஒரு மாதிரி புல்லரிக்குது.
ஆமா,
அந்த மனுஷனுக்கு அல்ல அதுக்குண்டான அவருக்குண்டான கூலிய கொடுத்துருப்பான், கண்டிப்பா கண்டிப்பா சொர்க்கத்தை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.
சொர்க்கத்தை கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமா,
அதே மாதிரி உங்க மனசுக்கும் அதுக்கு உங்களுக்கு அல்லாஹ் எல்லா வகையிலையும் எல்லா விதமான இதுகளையும் பரக்கத்துகளையும் செய்வான் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.
நீங்க அல்லாஹ்வுடைய கிருபையில நல்லா இருப்பீங்க, ஆயுசு நீடிச்சு.
இன்ஷா அல்லாஹ்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா.
அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி பாபா மௌத்தா போகும்போதும் பாபா பிள்ளைங்களையெல்லாம் கூப்பிட்டு, இவங்க 2 பேரையும் நீங்க போகணும்னு சொல்லக்கூடாது எக்காரணத்தை கொண்டு, மௌத்தா போற தருவாயில ஆஸ்பத்திரியில எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டு அந்த காரையே அவனுக்கு கொடுக்க சொல்லி, அவன்கிட்ட கொடுத்துருங்க அந்த காரை, காரு அவனுக்குன்னு தான் வாங்கினது தம்பிக்கு.
யாருக்கு? தம்பி காரை சொந்தமா கொடுத்துட்டாரு.
ஆமா, கொடுத்துருங்க அப்படின்னு. அவன் தான் எனக்கு வேணாம், என் பேர்ல இருந்தா அவனுக்கு என்னமோ தெரில, அவன் பேர்ல வேணாம், மாமா பேர்லயே இருக்கட்டும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி மாத்தி கொடுத்தான். வேண்டாம் எனக்கு வேண்டவே வேணாம், நீங்க வச்சுக்கோங்க, உங்க பேர்லயே இருக்கட்டும் அப்படின்னு. அது மாதிரி அவ்வளோ இது ஆஸ்பத்திரியில வச்சு சொன்னாங்க எல்லாரையும் கூப்பிட்டு. அதனால இப்பயும் அந்த பாபா மகன் வந்து, என் மகன் ஒருத்தன் ஜெர்மனில படிக்க வைக்கிறேன்.
யாரு?
தங்கச்சி பையனுக்கு.
ஆ, ஓகே.
அத்தா இல்லை.
ஆ.
அந்த பிள்ளைங்க 11 பிள்ளைங்க இப்போ மொத்தம் என்னை சேர்ந்தது.
மொத்த குடும்பத்துல. ஆ, ஆ, ஆ.
அந்த 11 பிள்ளைங்களையும் வளர்த்தோம்.
ஆ.
அதுங்க 11, அதில் அக்காவுக்கு 5, தங்கச்சிக்கு ஒரு பிள்ளை, ஒரு மாசத்து பிள்ளைய என்கிட்ட கொடுத்துட்டு, ஒரு வருஷத்து பிள்ளைய கொடுத்துட்டு என் தங்கச்சி மௌத்தா போச்சு.
உங்க தங்கச்சி. ஆ.
ம். அதே மாதிரி மச்சான் ஒருத்தர் புள்ள பிறந்து 30 நாளையிலேயே அடிபட்டு மௌத்தா போயிட்டாங்க ஆக்சிடென்ட்ல.
ம்.
அந்த கடைசி பையன் தான் இப்போ ஜெர்மனில இருக்கு.
ஓகே. நீங்க தான் பார்த்து படிக்க வைக்கணும்.
ஆமா, அந்த பையன் இப்போ MBA படிக்குது, மாஸ்டர் கோர்ஸ் படிக்குது. அந்த மாதிரியெல்லாம்.
பரவாயில்லம்மா. எல்லாருக்கும் இந்த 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 காலத்துல வந்து சொந்த பந்தங்களை அரவணைச்சு சொந்த பந்தங்களுக்கு இவ்வளவு செய்யறவங்க எல்லாம் இருக்காங்களா அப்படின்றது தெரில, இனிதான் பார்க்கணும். வந்த புதுசுல உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
வந்த புதுசுல எப்படியாவது தப்பிச்சு இந்தியாவில இருந்து இங்க வந்தா போதும்னு தானே வந்தோம்.
இல்ல இங்க வந்ததுக்கு அப்புறம் வேலைகள் ஏதாவது கஷ்டம் அந்த மாதிரி?
வேலை இல்ல, கஷ்டம் இல்லாம இருக்காதுப்பா.
வந்த புதுசுல கஷ்டம்.
கஷ்டமா இருக்கும். ஒரு நாளைக்கு 6 வண்டி கழுவணும்.
வண்டி கழுவுவீங்க?
6 வண்டியும் 4 மணிக்கு எந்திரிக்கணும். 4 மணிக்கு எந்திரிச்சு போய் குபுசு வாங்கிட்டு வரணும்.
டிரைவர் தானே வண்டி கழுவுவாங்க, நீங்க ஏன் கழுவுறீங்க?
இந்த வீட்டுல அப்ப டிரைவர் கிடையாது, நாங்க கழுவணும்.
ஆ.
அப்ப 6 வண்டி கழுவணும். ஒரு அந்த இன்னொரு khadama இருப்பாங்கல்ல, அவங்க வந்து வீட்டுக்குள்ள டீ போடுவாங்க, காலை சாப்பாடு செய்வாங்க. நான் வண்டி கழுவுவேன்.
ம்.
ஒவ்வொரு வண்டி கழுவும் போதும் நான் 100 காசு 100 காசு 100 காசுன்னு கழுவுவேன்.
ஆ. ஸோ
ஏன்னா எனக்கு சம்பளம் வந்து 30 தினாரு அப்ப.
ஆ. 30 தினார்.
ஆமா,
30 தினார்ல சம்பளத்துக்கு வந்துருக்கு.
ஒரு வண்டி கழுவுனா எனக்கு 100 காசு அப்படி கணக்கு பண்ணி கழுவுவேன்.
30 தினார்னா அப்போ உள்ள கணக்குக்கு ஊருக்கு எவ்வளவு அனுப்புவீங்க?
1300 ரூபா வரும்.
ஊருக்கு எவ்வளவு அனுப்புவீங்க?
நான் 1200 ரூபா அனுப்புவேன். 10 தினார்ல ஒரு 30 தினார்ல 2 தினார் எடுத்து வச்சுக்குவேன்.
ஆ. உங்க செலவுக்கு.
ஆமா, எனக்கு இங்க ஒரு செலவு நான் பண்ணவே மாட்டேன்.
வெளியில லீவுக்கு போக்குவரத்து அதெல்லாம் விடுவாங்க?
லீவெல்லாம் கிடையாதுப்பா, லீவும் கிடையாது.
எதுவும் கிடையாது. ஆ.
லீவுன்னு கேட்க மாட்டேன் நான். பாபா கூட்டி போக சொன்னா கூட்டி போவாங்க, எங்க வேணாலும் கூட்டி போவாங்க. இப்பயும் அதே சூழ்நிலை தான்.
ஆ.
தம்பி இருக்காங்க டிரைவரா, இங்க கம்பெனி வேலை முடிச்சுட்டு அவங்க வருவாங்க. அதனால அவங்க கூட போய்க்கிறது. தம்பியும் 17 வயசுலயே இங்க வந்தவங்க தான்.
இல்ல இப்ப இங்க பொதுவா வெளிநாட்டுக்கு khadama இந்த மாதிரி வேலைக்கு வர்றவங்களை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது யாரும் வரக்கூடாது அப்படின்னு தான் சஜஷன் பண்ணுவேன்.
ஆமா,
ஆனா சில குடும்ப கஷ்டங்களுக்காண்டி வர்றோம். வந்து சில வீடுகள் வந்து கஷ்டமா, சில வீடுகள் அமைகிறத பொறுத்தா இருக்கு. அந்த வகையில நீங்க வந்து இந்த
அப்படி இல்ல, வரக்கூடாதுதான். இப்பயும் நான் நினைக்கிறேன் யாரும் வரக்கூடாதுன்னு.
யாரும் வரக்கூடாது.
ஏன்னா அது வந்து பேராசை உண்டாக்கும்.
ஆஹ்
நம்மள இல்லாம மத்தவங்களுக்கும் பேராசை உண்டாக்கி விடும்.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க அந்த மாதிரி வந்த இடத்துல சில பேருக்கு வந்து வீடு நல்லபடியா அமைஞ்சிருது. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்க, நல்ல வீடுன்னு சொல்றீங்கல்ல.
ஏன் இங்க வந்து நான் வந்து ஒரு வீட்டுல கஷ்டப்பட்டேன் 46 நாள்.
வேற வீட்டுல இருந்தீங்க.
ஆமா, புருதோசுங்கிற ஏரியாவில இருந்தேன்.
ஆஹ் ஆஹ்
சோறு கிடைக்காது, ரொம்ப கொடுமை பண்ணாங்க.
அப்புறம் எப்படி இங்க மாறுனீங்க?
அப்புறம் ஒருத்தவங்க ஜின்னாங்கிறவங்க தான் என்னை எடுத்தாங்க.
ம்.
அவங்க மூலியமா எங்க பெரியத்தா பையன் கொண்டாந்து இங்க கொண்டாந்து விட்டது.
இல்ல அதான் அந்த மாதிரி சில வீடுகள் அமைகிறது இருக்கு. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க இந்த 38 வருஷமா இந்த வீடை வந்து உங்களுக்கு அமைஞ்சிச்சா இல்ல நீங்க வந்து அமைச்சுக்கிட்டீங்களா?
நான் அமைச்சுக்கிட்டேன்.
நீங்க அமைச்சுக்கிட்டீங்க.
ஆமா, ஏன்னா அப்ப எல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க ஸ்டெடியா, ஓடி ஓடி போயிருவாங்க.
அதுதான் கேக்குறேன்.
2 வருஷத்துல 2 வருஷம் 3 வருஷம் இருந்துட்டு ஓடி போயிருவாங்க.
புதுசா வர்றவங்க வந்து இந்த ஒரு விஷயங்களை பாருங்க.
கஷ்டம் குடும்பம். அப்ப வந்து பாபாவோட பிள்ளைங்க 9 பிள்ளைங்க, 9 பிள்ளைங்களும் வீட்டுல இருந்தாங்க. எல்லாம் சிறு வயசு பிள்ளைங்க.
9 பிள்ளைங்களையும் பார்க்கணும்.
எல்லாம் பள்ளிக்கூடம் போறதுங்க அப்படிமா இருந்துச்சு. பாபா டியூட்டிக்கு போவாங்க, கம்பெனி டியூட்டி.
அப்ப நீங்க ஒரே ஆள் தானே இங்க?
ஆமா, அப்ப நான் ஒரு ஆள் 3 வருஷம் நான் ஒண்டியா இருந்தேன். அப்புறம்தான் ஒரு பொண்ணு வந்தது.
சரிம்மா, அப்ப அந்த மாதிரி புதுசா வர்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம ஊர்லயே நிறைய வேலையெல்லாம் கிடைக்குது. அங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு அங்கேயே புருஷன் பிள்ளைங்களோட இருக்கிறதுதான் சந்தோஷம். தாய் தந்தையை இழந்துராம யாரையும் இழக்காம நல்லது கெட்டது கிடைக்காது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏங்கணும்.
அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வெளிநாட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா சில நல்லது கெட்டது எல்லாத்துலயும் கலந்துக்க முடியாது.
ஆமா,
அதுல உங்களை மிகவும் பாதிச்சது அப்படின்னா எது உங்களுக்கு?
எங்க அத்தாவோட மவுத்த என்கிட்ட சொல்ல மாட்டேன்ட்டாங்க.
உங்களுக்கு தெரியப்படுத்தல.
ஆமா, எங்க நான் அழுதுகிட்டு ஊருக்கு வந்துருவேன்னு.
அப்ப எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஒரு 3 நாள் கழிச்சு எங்க பெரியத்தா பையன் வந்தாங்க. அப்ப நான் இங்க சிரிச்சு பேசிட்டு நின்றேன். அப்ப வந்து அவங்க வரவும் சோகமா இருக்கும். ஏன்னா சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கையில, தெரியாத அவனுக்கு செய்திங்க எல்லாம் தான் எனக்கு தெரியும். என்ன அது அப்படின்னு கேட்கையில, உங்க அத்தா மூத்தா போயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு
அப்போலாம் லெட்டர் இப்ப எழுதி போடுற காலம் தானே?
எழுதி போடுறேன். அப்ப டெலிஃபோன், இந்த டெலிஃபோன் இருந்துச்சு தானே, வீட்டு டெலிஃபோனு அது மாதிரி அப்ப தெரியப்படுத்தல.
டெலிஃபோன் பேசுறது. அப்பவும் யாரும் தெரியப்படுத்தல. எதனால சொல்லிட்டா நீ ஊருக்கு வந்துருவேன்
வந்துருவேன், அழுதுகிட்டு வந்துருவேன் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு எண்ணம்லாம் இருக்கும்.
அப்படிங்கிற.
அதனாலதான் யாரும் வரக்கூடாதுங்கிறது. இன்னமும் எனக்கு அதை வந்து மறக்கவே முடியாது.
சரிம்மா, இப்போ வந்தவங்க வரணும்னு இருக்கவங்களுக்கு சொன்னீங்க. ஆல்ரெடி வந்து இருக்கவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வந்து இருக்கிறவங்க குடும்ப கஷ்டத்தை நினைச்சுக்கிட்டு பத்திரமா இருக்கணும், பாதுகாப்பா இருந்துக்கிட்டு வேலையிலையும் வந்ததுக்கு பொறுப்பா வேலை பார்க்கணும். கொடுக்குற சம்பளத்துக்கு துரோகம் இல்லாம செய்யணும்.
கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் தான்.
ஹலாலா ஹலாலா இருக்கணும்.
கண்டிப்பா அந்த ஒரு இப்ப சொன்ன வார்த்தை தான், அதுதான் உங்களை இன்னைக்கு 38 வருஷம் வரைக்கும் கொண்டு வந்து.
நம்மளோட வீடு மாதிரி நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து வாங்கி திங்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த காசை கொடுத்து அனுப்புறோம். அப்ப எப்படி நடந்துக்கணும்னு நம்மளுக்கும் தெரியணும், பொறுப்பா நடந்துக்கணும்.
உண்மையிலே உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உங்க மனசு போல எல்லாமே உங்களுக்கு அமையும்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
நீங்க யாரும் இல்லைன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க.
இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
நாங்கெல்லாம் உங்க பிள்ளைங்களா இருக்கோம்னு நினைச்சுக்கிறீங்க.
சந்தோஷம்.
என்னைக்கு இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு போதும், அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான்.
இன்ஷா அல்லாஹ்.
மேலும் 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 எங்களுக்காண்டி நீங்க துவா செய்யுங்க.
ஆமீன். இந்த பாபாவும் எங்களை சும்மா இல்லை, 9 தடவை என்னைய உம்ராவுக்கு அனுப்பியிருக்காங்க. ஒரு தடவை ஹஜ்ஜிக்கு அனுப்புனாங்க என்னையும் என் தம்பியும்.
9 தடவை உம்ரா போயிருக்கீங்க.
ஹஜ்ஜும் முடிச்சிருக்கீங்க உங்க தம்பி கூட.
தம்பி கூட.
பரவாயில்ல. உண்மையிலே இதெல்லாம் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வெளிநாட்டுல கிடைக்குமான்னு தெரியல.
ம்.
ஆனா அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு ஒரு பெரிய பாக்கியம். அம்மா அந்த மாதிரி அமைச்சுக்கிட்டாங்க, அதுதான் மெயின்.
ம்.
நம்ம எவ்வளவு கஷ்டமான வீடா இருந்தாலும் அதை எப்படி நாம நம்ம எப்படி நடந்துக்கிட்டு அதை மாத்துறோன்றதுதான் மெயின்.
ம். ஆமா.
உண்மையிலே பெரிய விஷயமா சந்திச்சு ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுடைய அனுபவங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்ப்பா.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாம்மா?
உங்களுக்கும் எல்லாம் ஆயுசு நீடிச்சு போட்டு நல்ல சுகத்தை கொடுக்கணும்.
ஆமீன் ஆமீன்
உங்க பிள்ளைங்களும் உங்க குடும்பத்துல உள்ளவங்களும் எல்லாரும் சந்தோஷமா நல்லா இருக்கணும்.
ஆமீன். இப்போ நம்ம பஜரியா அம்மாவுடைய கதைகளை கேட்டிருப்பீங்க, அவங்களோட அனுபவங்களை கேட்டிருப்பீங்க. வெளிநாட்டு வாழ்க்கை அப்படின்றது கஷ்டம்தான். எல்லாரும் சொல்லக்கூடியது எல்லாருடைய பார்வையிலையும் கஷ்டமா தான் தெரியும். ஆனா வரக்கூடிய சில காலங்கள் கொஞ்ச காலங்கள் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஆனா அதையும் தாண்டி கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பு வைக்கும்போது தான் நமக்கு வந்து அதை எப்படி அம்மா வந்து அதை வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிட்டாங்க அப்படின்றத 38 வருஷம் இன்னைக்கு கடந்து வந்த வாழ்க்கையை நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. இந்த அளவுக்கு அவங்களுடைய சொந்த பந்தங்களுக்கெல்லாம் பார்த்து கொண்டு அவங்க வீடு வாசல் கட்டி கொடுத்து இன்னைக்கு இந்த அளவுக்கு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுதான் நம்ம சொல்ல ஒரு விஷயம். அதாவது வெளிநாட்டு வாழ்க்கை அப்படின்றது கஷ்டம் மட்டுமே அப்படின்னு கிடையாது. கொஞ்ச காலம் கொஞ்சம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கஷ்டத்தை வந்து நம்ம பொறுத்துட்டு போற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமா இருக்கும். ஆனா ரொம்ப பொறுமை அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த நம்ம பஜ்ரி அம்மாவுடைய வாழ்க்கை வந்து எனக்கும் சரி உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா ஒரு பெரிய முன்னுதாரணமா இருக்கும் அப்படின்றத நம்பிக்கையோட அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.